என் மவ அப்பதே பஸ் விட்டு இறங்கிட்டேம்மா, இப்ப அஞ்சே நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னா இன்னும் ஆள வர காணல. சின்னவனும் வண்டி எடுத்துட்டு போய் அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. வண்டி கிண்டி பஞ்சர் ஆயிட்டா என்னவோ. ச்சே, என் மவ எப்படி வாரான்னு தெரியலையே. ஏ அப்பா, லாந்தி லாந்தி காலுதான் வலிக்கு, கொஞ்ச நேரம் உட்காருவோம். எம்மா யாத்தாடி, என் பிள்ளை வந்துட்டா போலுக்க, குரல் கேட்க. பாத்தேலாக்கா, மகளுக்கு உடம்பு சரியில்லைனா அம்மாவுக்கு இவ்வளவு சந்தோஷமாவா இருக்கும்.
மகா சத்தத்தை கேட்ட உடனே அம்மாவுக்கு நல்ல சந்தோஷமா தானே இருக்கு. வரட்டும் பாப்போம்.
எம்மா வாமக்கா, உனக்காக தானே இவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். எதுக்கு மக்கா நின்னுகிட்டே இருக்க? சோபால உட்காரு. ஆமா, மறுவீடுக்கு வந்திருக்காவல்ல, உட்காருங்க உட்காருங்க. ஏக்கா, நாமளே ஒளிஞ்சு நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்க சிரிச்சு வேற காட்டி கொடுத்துறாதீங்க.
என்ன செய்ய ஷாலினி, நீ சொன்னது எனக்கு சிரிப்பு வந்துதா, அதான் சிரிச்சுட்டேன் பாத்துக்க.
ஏக்கா, இனி சிரிப்பு வந்துதா கொஞ்சம் அமைதியா சிரிங்கக்கா, அப்புறம் நாமளே காட்டி கொடுத்துற போறோம்.
ஆ சரி ஷாலினி.
ஆமா, ஏமாக்கா இவ்வளவு நேரம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கிட்டேன்னு ஃபோன் பண்ணி சொன்னேன்ல. ஏம்மா, நானும் பஸ்ஸை விட்டு இறங்கணும்னே தம்பி வந்துட்டான். தம்பி வண்டியில தான் வந்தேன். அட ஆமா, தம்பி வண்டியில தான் நமக்கா வந்தேன். அவனை எங்க ஆள காணல? ஏம்மா, அவன் நம்ம தெரு முனையில உள்ள சங்கரண்ணன் கடைக்கிட்டே இறக்கி விட்டுட்டாமா. அங்க இருந்து நான் நடந்தாக்க வாரேன் தெரியுமா? என்ன மக்கா சொல்லுத? உன் தம்பிக்காரன் சங்கரண்ணன் கடைக்கிட்டே உன்னை இறக்கி விட்டுட்டானா? ஆமாம்மா, என்ன அங்கேயே இறக்கி விட்டுட்டான் பாத்துக்க. எவ்வளவு திமிரு அவனுக்கு. அவன்கிட்ட சொல்லிதான் அனுப்புனேன், அக்காவை பத்திரமா வீட்டுல கொண்டு வந்து விடுன்னு. எவ்வளவு திமிரு இருந்தா அவன் இப்படி பாதி வழியிலே உன்னை இறக்கி விட்டுருப்பான். சரி விடுமா, பக்கத்துல எங்கேயாவது கடைக்கு போயிருப்பான், அதனால இறக்கி விட்டுருப்பான். என்னடி சொல்லுற? உன்னங்க பத்திரமா வீட்டுல கொண்டு விடுறது இல்லாம அவனுக்கு வேற வேலை என்ன இருக்கு? என் பிள்ளை நீ இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கிய, அதுவும் பேக்க தூக்கிக்கிட்டு. சரி விடுமா, சும்மா அதுக்கெல்லாம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத. அது எப்படி நான் கோவப்படாம இருக்க? என் மவ செல்ல மவள இப்படி ரோட்ல பாதி வழியில இறக்கி விட்டுட்டுலாம் போயிருக்கான். அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும். எம்மா, வந்ததுல இருந்து அவனையே ஏசிக்கிட்டு இருக்கியே, என்ன நீ ஒரு வார்த்தை பாராட்ட மாட்டேங்கிய? எங்க மாமியார் கிட்ட அப்படியே உடம்பு சரியில்லாத மாதிரி நடிச்சு எப்படி இங்க கிளம்பி வந்தேன்னு பாத்தியா? எல்லாம் திறமை மக்கா, என் மவளுக்கு அவ்வளவு திறமை இருக்கு. பாத்தேலாக்கா, அப்ப நான் நினைச்சது சரியாதான் போச்சு. மாமியார் எங்க வீட்டுக்கார்ட்ட என்ன தெரியுமாக்கா சொன்னாவோ? உங்க அக்கா உடம்பு சரியில்லாம வாரா, அவளுக்கு காபி போட்டு வைக்க சொல்லு, பஜ்ஜி போண்டா வடையெல்லாம் சுட்டு வைக்க சொல்லுன்னு சொன்னாவக்கா. நான் அப்பமே நினைச்சேன்.
ஆமா, உடம்பு சரியில்லாத மகா வீட்டுக்கு வர்றேன்னா ஒரு சுடுகஞ்சியை போட்டு வை, கொஞ்சம் வெண்ணி குடிக்கிறதுக்கு போட்டு வைன்னு சொல்லுவாவோ. அது என்ன காப்பியை போட்டு வையி, பஜ்ஜி போண்டாவை சுட்டு வையின்னு சொல்றதெல்லாம்
நடிப்புக்கா, எல்லாம் நடிப்பு. அம்மாவுக்கும் மவளுக்கும் அவார்டே கொடுக்கலாம்.
ஆமா, மாமியார் சொன்ன மாதிரி காப்பி போட்டு பஜ்ஜி போண்டா எல்லாம் சுட்டு வச்சிருக்கே என்ன?
ஆமா, எனக்கு வேற வேலையே இல்ல. மகாராணி வீட்டுக்கு வர உடனே நான் பச்சி போண்டெல்லாம் சுட்டு வைக்கேன். அவங்க நடிச்ச மாதிரி நானும் நடிக்க மாட்டேனாக்கா? அதான் சொன்னோம்லக்கா, என் வீட்டுக்காரர் என்கிட்ட வந்து சொன்னாருன்னு. நான் உடனே எனக்கு தலைவலிக்கு என்னால எந்த வேலையும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டோம்ல. இப்ப எங்க வீட்டுக்காரரு அவங்க அக்காவை சங்கரனை கடைக்கிட்ட இறக்கி விட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, கடையில பச்சி போண்டா எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு தான் அக்காவை அங்கனே இறக்கி விட்டுருப்பாரு.
ஓஹோ அப்படியா, அப்ப சரிதான். இவளுக்கெல்லாம் என்னத்துக்கு வீட்டுல செஞ்சு கொடுக்கணும்?
எம்மா
ஏமல நான் சொன்னதெல்லாம் உனக்கு காதுல விழலையா?
இப்ப எதுக்குமா இப்படி கோவப்படுத? அதான் நீ சொன்ன மாதிரி அக்காவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம்ல.
ஆமா, அக்காவை கூட்டிட்டு வந்து வீட்ல கொண்டு நேரா விட்ட மாதிரில பேசிட்டு இருக்க. ஏம்ல பாதி வழியில இறக்கி விட சொல்லி உன் பொண்டாட்டி சொன்னாலோ? பாத்தீங்களாக்கா, நான் என்னமோ என் வீட்டுக்காரர்ட்ட சொல்லி கொடுத்த மாதிரி மாமியார் கிழவி என் மேல பழிய போடுது.
இங்க பாருமா, நான் என்னமா அக்காவை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டிட்டு வராத மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. இப்ப ஷாலினிய பத்தி நீ எதுக்கு பேசுத? அவ என்கிட்ட எதுவும் சொல்லி தரல.
பாத்தியாட்டி, பொண்டாட்டிய விட்டு கொடுக்காம பேசுத. எம்மா, அதான் நான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல.
ஏமா நான் அக்காவை நம்ம சங்கரனே கடைக்கிட்ட தான் இறக்கி விட்டேன்.
ஆமா, நல்லா இறக்கி விட்டப்போ. கூட பிறந்த அக்காவை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டிட்டு வந்து வீட்ல கொண்டு விடதுக்கு இல்ல.
ஏமா உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காதம்மா. அக்கா வருவா சாயங்காலம், அவளுக்கு பஜ்ஜி போண்டா எல்லாம் செஞ்சு வைன்னு நீ தானமா சொன்ன.
ஆமா, என் மவ வருவா, உன் பொண்டாட்டிட்ட சொல்லி அவளுக்கு பிடிச்ச பஜ்ஜி போண்டா எல்லாம் செஞ்சு வைன்னு சொன்னேன்.
ஷாலினிக்கு தலைவலிமா, அவளால செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டா. அதான் நம்ம சங்கரண்ணன் கடையில இறங்கி பஜ்ஜி போண்டா எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்குதான் அக்காவை இறக்கி விட்டேன்.
ஓஹோ, உன் பொண்டாட்டிக்கு தலைவலி, அதனால பஜ்ஜி போண்டா செய்ய முடியாதுன்னு கடையில வாங்கிட்டு வரியாக்கும். பாத்தியாட்டி, மத்தியானம் வரைக்கும் நல்ல கட்டுருளி கணக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுகிட்டு இருந்தா, நீ வாரேன்னு சொன்ன உடனே அவளுக்கு தலைவலி தன்னால வந்துட்டாம்ல. அப்படியால, நான் வாரேன்னு தெரிஞ்ச உடனே உன் பொண்டாட்டிக்கு தலைவலி தன்னால வந்துட்டோ?
ஏக்கா பேசாம இருக்கா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே உங்க மாமியார் வீட்டுல இருந்து இங்க வந்திருக்கா. அதே மாதிரி அவளுக்கு தலைவலி.
என்னல, நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்னு குத்தம் சொல்லிட்டு இருக்கியா? பாத்தியா மக்கா, உன் தம்பிக்காரன் எப்படி பேசுறாம்னு? இப்படி எல்லாம் பேசுன்னு சொல்லி கொடுக்கப்பட்டவா அவன் பொண்டாட்டி.
எவ்வளவு திமிரு! ஷாலினி சொல்லி கொடுக்காட்டா மவனுக்கு பேசவே தெரியாதோ?
பாத்தியாலக்கா, என்ன பிரச்சனைனாலும் என் பேச்சு தான் அங்க அடிபடுது. இதுக்கெல்லாம் காரணம் என் மாப்பிள்ள. ஓஹோ, அப்ப நீ உன் பொண்டாட்டி தான் எங்க வீட்ல இருக்கணும், நாங்க வரக்கூடாது, அப்படிதானே சொல்லுத?
ஏக்கா ஏன்க்கா தேவையில்லாம சின்ன விஷயத்தெல்லாம் ஊதி ஊதி பெருசாக்குத?
ஆமல, என் மவதான் சின்ன பிரச்சனையே பெரிய பிரச்சனை ஆக்குதா. நீங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க தானே?
ஏம்மா தேவையில்லாம பேசாதம்மா. பஜ்ஜி போண்டா கடையில வாங்கிட்டு வந்ததுக்கு இவ்வளவு பேச்சு அவசியமே இல்ல.
பாத்தியாமா, அப்ப நாங்க வீட்டுக்கு வந்தது தம்பிக்கு பிடிக்கல.
ஏக்கா எதுக்கு எதுக்கோ முடிச்சு போடாதக்கா.
ஆமல, பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு இனி இப்படிதான்ல பேசுவிய.
ச்சே, இந்த வீட்டுல நிம்மதியே இல்லம்மா. ஒரு பச்சி போண்டாவா கடையில வாங்கிட்டு வந்ததுக்கு என்னெல்லாமோ பிரச்சனையை இழுத்து விடுதாவோம்மா. ச்சே.
பேசாம இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவு போடாம வேலைக்கே போயிருக்க வேண்டியது.
எம்மா, தம்பிக்காரன் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான் பாத்தியா? அவன் எங்கிட்டி பேசுதான், எல்லாம் அவ பேச வைக்க. மத்தியானம் நல்லா சோத்த தின்னுபிட்டு அங்கே இங்கே லாந்திட்டு கிடந்தா, இப்ப பச்சி போண்டா செய்யுன்னு சொன்ன உடனே தலைவலின்னு படுத்துக்கிட்டா பாத்தியா? அது நான் வீட்டுக்கு வந்தோம்லாமா, அவங்களுக்கு எல்லாம் தலைவலி தன்னால வந்துரும். ஆமா, வரும் வரும். ஏக்கோ பாத்திமாக்கோ, வா கீதா. ஏக்கா இப்பதான் வந்தேனா? அட என்ன கீதா, என்ன பார்த்து இப்படி கேட்டுட்ட? ஏக்கா இப்பதான் வந்தேனான்னு தானே கேட்டேன். கீதா, வேலைக்கு மொத ஆளா வரப்பட்டதே நானாகும். என்ன பார்த்து நீ இப்பதான் வந்தியான்னு கேக்க? நான்லாம் எட்டரை மணிக்கே வந்துட்டேன் தெரியுமா? அப்படியாக்கா, சரி சரி, நான் இப்பதானே வந்தேன். அப்ப நீங்களும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருப்பியான்னு நினைச்சேன், அதான் அப்படி கேட்டேன். கீதா, நீ வந்த உடனே உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன் பாத்துக்க. என்னதுக்கா? சம்பளம் தானே? சம்பளம் சனிக்கிழமை தானே கொடுப்போம். கீதா, நான் சம்பளத்தை பத்தி எல்லாம் ஒண்ணும் பேசல. பாரு, என் கூட வந்தவங்க எல்லாரும் அவரவர் பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஆனா அங்க பாத்தியா, மரகதக்கா ஒரு கூட்டத்தோட உட்கார்ந்திருக்காவோ. என்னக்கா இங்க எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காவோ, அங்க என்னடா அவங்க பாட்டுக்கு மரத்து மூட்டுல உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்காவோ. தியானமும் இதுதான் நடக்கு கீதா. நீ பத்து மணிக்கு வர பத்தியா, அந்த பத்து மணிக்கு கணக்கு பண்ணி அவ்வளவு பாட்டுக்கு பத்து மணிக்கு மேலதான் வேலை பார்க்கவே ஆரம்பிப்பாவோ. அது வரைக்கும் இப்படி மரத்து முட்டுல உட்கார்ந்துதான் ஒரே கதை பேசிக்கிட்டே இருப்பாவ பத்துக்க. நானும் உன்கிட்ட தினமும் சொல்லணும் சொல்லணும்னு நினைப்பேன். ஆனா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்துல நமக்கு சொல்ல கிடையாது. எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்து பத்துக்க, அதான் சொல்லிட்டேன். அதுவும் இல்லாம நாங்க எல்லாரும் ஒன்பது மணி வேலைன்னா எட்டரை எட்டே முக்கால்லாம் வந்துருவோம். ஆனா அவங்களும் ஒன்பது மணிக்கு வந்துருவாவோ. ஆனா கன்னியாக்கா இருக்கவல்ல, இன்னைக்கு ஒன்பது மணிக்கு வந்தா பத்துக்க, ஒன்பது காலுக்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாவோ, இன்னும் வரல. இதெல்லாம் கேட்காம விட்டாத கீரா, நீ கேட்காம விட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் தினமும் இதே வேலையதான் பாப்பாவோ. போய் என்ன ஏதுன்னு கேளு. சரிக்கா, நீங்க சொன்னது ஒரு வகைக்கு நல்லதா போச்சு. நானும் பார்க்காம விட்டோம்னா தினமும் இதே வேலையை தானே பாத்துக்கிட்டு இருப்பாவோ. அதத்தானே சொல்லுவேன், இதையும் கண்டு காணாம விட்டுறாத, போய் என்னன்னு கேளு. ஆ சரிக்கோ. கீதா, உன்கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் கைமாத்த கேட்டிருந்தேனே, கொண்டு வந்திருக்கியா? ஏக்கோ, மத்தியானம் சாப்பிட வீட்டுக்கு வருவே இல்லக்கா, அப்ப தாரேன். ஆ சரி கீதா. சரி சரி, இங்கே நின்னுட்டு இருக்காத, போய் கேளு என்னன்னு. ஆ சரிக்கோ, நீங்க போய் வேலையை பாருங்க. ஆ சரி கீதா. நான்லாம் கரெக்டா வேலை பார்க்காதாம வந்திருக்கேன். இப்படி ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் போட்டு கொடுக்கறதுக்கு அப்புறம் மரத்து முட்டில உட்காந்து கதை பேசுறதுக்கும் வரலம்மா. ஆ செல்வி, நேத்துக்கு உன் சம்மந்தியாரி வீட்டுக்கு போனியே, என்னாச்சு கதை? எவ்வளவு திமிரு இருந்தா வேலை பார்க்காம இப்படி மரத்து முட்டில உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருப்பாவோ. நான் வாரேன். என்ன chinna ponnu, கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க மாமியார் கிட்ட நான் மட்டும் உங்க மருமகளா வாச்சோம்னா உங்க முதுகெலும்பெல்லாம் பொல பொலன்னு உறுத்து மாலையாக்கி போட்டுருவேன்னு சொன்னேன். ஆனா என்ன மாமியார் மருமக பிரச்சனைன்னு ஒரு சண்டை கூட இல்லையே. ஏ சாந்தி, என்ன கேட்கன்னு தெரிஞ்சுதானே கேட்க? ஆமாக்கா, நம்ம சின்ன பொண்ணுகிட்ட உங்க வீட்டுல மாமியார் மருமக சண்டை இல்லையே, ஒரு அணக்கமும் இல்லையேன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்ப chinna ponnu அவ மாமியார் தெருல கடந்து முடிய புடிச்சு சண்டை போடணும், அதை நீ வேடிக்கை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படிதானே? என்ன புத்தி உனக்கு சாந்தி? என்னக்கா புத்தி கித்தி நீ இப்படி எல்லாம் பேசுவிய? நம்ம chinna ponnu தானே, அதை சும்மா ஜாலியா கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமா, வேலை வெட்டி எல்லாம் ஒண்ணும் பண்ணாம நல்லா ஜாலியா உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருப்பிய. ஏ கீதா, இப்ப என்னத்துக்கு இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்க?
பின்ன என்னக்கா, வேலைக்கு வந்தவங்க வேலை பார்க்காம இப்படி கதை விட்டுக்கிட்டு இருக்கியே? அக்கா, முதல்ல இவ பாத்திமா கிட்டே பேசிக்கிட்டு இருந்தா. அந்த பாத்திமா தான் இவகிட்ட சொல்லி கொடுத்திருப்பான்னு நினைக்கேன். அதான் நேரா வந்து நம்ம கிட்ட நின்னு சத்தம் போட்டுறடக்கா. திமிரு பிடிச்சவா, அவளுக்கு கோல் மூட்டி கொடுக்கறதுன்னு சுவாலியே. ஆமா, அப்பதானே இவகிட்ட இருந்து ஒரு நூறு இருநூறுன்னு பார்க்க முடியும். இங்க பாருங்கக்கா, வேலைக்கு வந்துட்டேன்னா வேலை செய்யணும். இப்படி உட்கார்ந்து கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. இப்ப கதையெல்லாம் ஒண்ணும் பேசலம்மா. இப்பதான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உட்கார்ந்தோம், இவ்வளவு நேரமா வேலை தான் பாத்துக்கிட்டு இருந்தோம். ஆமா ஆமா, அதையும் நான் பாத்துக்கிட்டு தானே வரேன். நானே பத்து நிமிஷமா நின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க மூணு பேர் உட்கார்ந்து கூடி இருந்து கதை தான் பேசிக்கிட்டு இருக்கியே. என்ன chinna ponnu, உனக்கு இங்க என்ன வேலை? நீ எதுக்கு இங்க உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்க?
ஏம்மா கோவத்துல கொந்தளிக்காத கீதா, நான் உட்காந்து கதையெல்லாம் ஒண்ணும் பேசல. சரி, உங்க ஆபீஸ்ல எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா? அந்த வேலைக்கு என்ன அப்ளிகேஷன் போடணும்னு தான் கேட்க வந்தேன் பாத்துக்க.
வேலை கேட்கணும்னா என்கிட்ட கேட்கணும், இவகிட்ட உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
ஏம்மா நீ இப்பதானே வந்த, அதான் அந்த அக்கா கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
இங்க பாரு chinna ponnu, இவகிட்ட எல்லாம் ஒண்ணும் விளக்கம் சொல்லணும்னு அவசியம் இல்ல. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிய, கனியக்கா எங்க? இன்னைக்கு லீவா? இம்மா கனி லீவ் எல்லாம் ஒண்ணும் இல்ல, இப்ப வந்தா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வீட்டுக்கு போனா, இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல அங்க வந்துருவா. என்னது வீட்டுக்கு போயிருக்காவளா? ஆமா கீதா, கனியக்கா வீட்டுல தான் ரெண்டு மாடு நிக்கல, அந்த அண்ணன் வேற எங்கேயும் வெளியூருக்கு போயிருக்காரா, அதான் சரி மாட்டுக்கு ரெண்டு வக்கீல் அள்ளி போட்டுட்டு வரேன்னு போயிருக்காவோ, இப்ப வந்துருவாவோ. வேலைக்கு வர்றதே லேட்டு, இதுல வீட்டுக்கு வேற போயிருக்காவளா. நாளைக்கு இதே மாதிரி வீட்டுக்கு போறேன்னு போனான்னு வச்சுடுங்க, அப்படியே வீட்டுல இருக்க சொல்லிருங்க கனியக்காவ, வேலைக்கெல்லாம் வராண்டான்னு. இவ வீடு பக்கத்துல தான் இருக்கு, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவா, அதுக்கு என்னதுக்கு இவ்வளவு கோவப்படுத? வேலை கேட்கும் போது மட்டும் நானும் வேலைக்கு வரேன் நானும் வேலைக்கு வரேன்னு சொல்லுது. வேலை போட்டு கொடுத்தா வேலை செய்யறது இல்ல, வீட்டுக்கு போய் அங்க வீட்டுல உட்கார்ந்து வீட்டு வேலையை பாக்குறது. நீங்களே சொல்லுங்கக்கா, இதெல்லாம் ஒரு நியாயமா? ஏ கீதா, ரொம்ப தான் சத்தம் போட்டு கிடக்காத. அத கனியக்கா இப்ப வந்துருவான்னு சொல்லுதம்ல. காலையில ஒன்பது மணிக்கு வேலைக்கு வர்றது, பத்து மணி வரைக்கும் இப்படி உட்கார்ந்து கதை பேசுறது, அப்புறம் காப்பியை குடிக்கிறது, சாப்பிடுறது, தூங்குறது, அந்த ஆள வீட்டுக்கு போயிடுறது, இதான் உங்க வேலையா? ஆமா, இவ்வளவு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கியே, நீ மட்டும் என்ன கரெக்டான நேரத்துக்கு வேலைக்கு வர? ஒன்பதரை மணி பத்து மணிக்கு வர, அட்டண்டன்ஸ் எடுக்க, எல்லாரும் வந்துட்டாவளான்னு பாக்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து பாத்திமாட்ட கதை பேசுத, அவ ஏதாவது சொல்லி கொடுத்தானா இங்க வந்து எங்க கிட்ட சத்தம் போடுத, அந்த ஆள வீட்டுக்கு போயிருத.
ஆமா ஆமா, கீதாவுக்கு நல்ல வேலைதான்.
இங்க பாருங்கக்கா, நான் என்ன வேலை பண்ணணுங்கிறத நீங்க ஒண்ணு சொல்லாண்டா, உங்க வேலையை மட்டும் பாருங்க. சரிம்மா தாயே, எங்க வேலையை நாங்க பாக்கோம், உங்க வேலையை போய் பாரு போ. அண்ணா பாத்திமா காத்துக்கிட்டு நிக்கா பாரு, இன்னும் ஏதாவது போட்டு கொடுக்கணும்னு. இங்க உங்களை குத்தம் சொன்னா எதுக்கு அந்த அக்கா மேல பழி போடுதிய? அவ தானே எங்களை பத்தி உங்ககிட்ட கோல் மூட்டி கொடுக்கா. இங்க சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதேக்கா, வேலை செய்யாம அப்படி உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டது குத்தமா? ஏக்கா, இந்த பாத்திமா நம்மள பத்தி போட்டு கொடுக்கல, இனி கதை பேசும்போது அவளையும் கூட்டி வச்சு தான் பாடு பேசணும், அப்பதானே நம்மள பத்தி போட்டு கொடுக்காம இருப்பா. ஆமா, அந்த பாத்திமாக்கு அப்படிதான் செய்யணும் உங்களுக்கு. போய் தொலைய மாட்டக்கால, இங்கே நின்னு கண்ண கண்ண உருட்டி உருட்டி பாத்துக்கிட்டுல நிக்கா. சாந்தி, அங்க பாரு, நம்ம மீனாட்சி பாட்டி வந்துட்டாவோ. எப்பாடா, மீனாட்சி பாட்டி வந்துட்டாவளா? யாத்தாடி, இந்த டவுசர்காரி வந்துட்டாளா? இன்னைக்கு என்ன இவ்வளவு சீக்கிரமா வந்திருக்கா இவ? ஏதாவது சொல்லி சமாளிப்போம், நமக்கா தெரியாது.
எம்மாடி கீதா, மீனாட்சி பாட்டி உங்களுக்கு வேலைக்கு வர நேரமா இது? எம்மாடி கீதா, உனக்கு நூறு ஆயுசு. நான் உன்னை நினைச்சுக்கிட்டே தான் வந்தேன் பாத்துக்க. என்னது என்ன நினைச்சுக்கிட்டே வந்தேளா?
நம்ம கீதாவை சமாளிக்க கூடிய ஒரே ஆளு நம்ம மீனாட்சி பாட்டி தான்.
ஏன் போன வாரமே என் பாட்டியா எனக்கு புளித்தண்ணி துவையல்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன்லமா. ஆமா, எனக்கு புளித்தண்ணி துவையல்னா ரொம்ப பிடிக்கும், அதான் சொன்னேன். எம்மாடி நீ சொன்னேல்ல, நீ எப்படியோ காலையில வருவேன்னு எனக்கு தெரியும், அதான் உனக்கு பிடிச்ச மாதிரி புளித்தண்ணியும் துவையலும் அரைச்சு கொண்டுட்டு வரலாம்னு இருந்த மத்துக்க, அதான் நேராயிட்டு. என்ன பாட்டி சொல்லுதியா? ஆமா மக்கா, உனக்கு பிடிச்ச மாதிரி புளித்தண்ணி தாளிச்சு கொண்டு வந்திருக்கேன் பாத்துக்க. அதே மாதிரி துவையலும் அரைச்சு கொண்டு வந்திருக்கேன். அந்த துவையல அம்மியில போட்டு அரைக்கிறதுக்கு தான் நேரம் ஆயிட்டு. கரண்ட் போயிட்டு பத்தியா, இல்லனா மிக்ஸில அரைச்சு சீக்கிரமா கொண்டு வந்திருப்பானே. அப்படியே பாட்டியா, எனக்காக புளித்தண்ணி துவையல் செஞ்சு கொண்டு வந்திருக்கேளா? அட ஆமா மக்கா, அதனால தானே வேலைக்கு வரதுக்கு நேரம் ஆயிட்டு, இல்லனா நான் எட்டு மணிக்கே வந்திருப்பேனே. சரி பாட்டியா, நீங்க போய் வேலையை பாருங்க, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. நான் மீட்டிங் முடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட மத்தியானம் வந்து வாங்கிக்கிடுவேன். என்ன? ஆ சரி மக்கா, மீட்டிங்க்கு போயிட்டு வா. ஏக்கோ சும்மா இப்படி கதை பேசிட்டு இருக்காம சீக்கிரமா போய் வேலையை பாருங்க. ஆ சரிம்மா தங்கச்சி, வேலையை பாக்கம். இந்த சாந்தி அக்காவுக்கு எப்பவும் கிண்டலும் கேலியும் தான். போயிட்டு வாடியம்மா என் தங்கமே. என்ன மீனாட்சி பாட்டியா, சம்பளம் வாங்குறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, அதுக்குள்ள என்ன கீதாவை போட்டு அவ்வளவு ஐஸ் வைக்கிய? ஏ பேசாம இரு சாந்தி, அவளை சமாளிக்கணும்னா புளி தண்ணி துவையல்னு சொல்லிதானே ஆகணும்.
ஏ பாட்டியோ, அப்ப என்ன சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திய?
பழைய கஞ்சியும் ஒரு அஞ்சாறு உள்ளியும் பச்சை மிளகாவும் கொண்டுட்டு வந்திருக்கேன். மழை சுத்திட்டே கிடந்து பத்தியா, அதான் சீக்கிரம் எந்திரிக்க கழியல, கொஞ்சம் நேரம் எந்திரிச்சிட்டேனா அதான் வரதுக்கு நேராயிட்டு. இப்ப இந்த கீதா கிட்ட அதை சொன்னோம்னா தைய தக்கா தைய தக்கான்னு குதிச்சுட்டு கிடப்பா. அதான் புளி தண்ணி துவையல்னு சொல்லி ஏதோ சமாளிச்சு அனுப்பி விட்டுட்டேன். நல்லா சமாளிச்சே போங்க. பின்ன வேற என்னமா செய்யுது, வீட்டுல கிடந்த நேரமும் போக மாட்டேங்குது. சரி இங்க வந்து உட்கார்ந்தாலாவது நாலு பேர்ட்ட பேசி எடுத்தாலாவது நேரம் போகும்ல, அதுக்கு தானே வாரேன். chinna ponnu, அப்ப மூத்த மருமவன் உங்க மாமியார் உனக்கு நல்ல மரியாதை கொடுக்காவோ அப்படிதானே? எப்படியோ பிரச்சனை இல்லாம இருந்தா சரிதான்.
ஆமாக்கா, எங்க மாமியார் எந்த நேரம் பார்த்தாலும் ஷாலினியவே வேலை வாங்கிட்டு இருக்காவோக்கா. என்கிட்ட ஒரு வேலையும் செய்ய சொல்ல மாட்டேக்காவோ. அப்ப எனக்கு கொஞ்சம் மூத்த மருமவன்னு மரியாதை கொடுக்காவோன்னு தானக்கா அர்த்தம்.
ஆமா ஆமா, உன் மாமியா தானே மரியாதை நல்லா கொடுத்தா போ உனக்கு. ஏன் பாட்டி இப்படி சொல்லுதியா? சின்ன பொண்ணுக்கு அவ மாமியாருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையாம, நல்ல சுமூகமா மரியாதை கொடுத்து இருக்காவலாமா, அதை தானே சொல்லிட்டு இருக்கா. இங்க பாரு chinna ponnu, நீயும் உள்ளூர்காரிதான், ஆனா செம்பவத்தை பத்தி உன்னை விட எனக்கு தான் நல்லா தெரியும் பாத்துக்க. இங்க பாரு, உனக்கு மூத்த மருமவன் ஒண்ணு அவ மரியாதை தரல, நீ கொண்டுட்டு வந்திருக்கிய பாத்திர பண்டம் சீர்வரிசை அதையெல்லாம் பார்த்துதான் நம்ம மருமவ நிறைய எடுத்து கொண்டு வந்திருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா.
என்ன பாட்டியா இப்படி சொல்லிட்டிய?
ஆமா பின்ன செம்பவம் லேசுப்பட்டவளா? அவளுக்கு ஆள் மரியாதைலாம் தெரியாது. என்னென்ன நகை போட்டிருக்க, பாத்திர பண்டம் என்ன வச்சிருக்க, சீர்வரிசை என்ன கொண்டு வந்திருக்க, அதத்தான் பாப்பா. சொல்ல போனா பாரு, உன் குழந்தை மண்டாட்டி, உன் குழந்தை அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர வந்துட்டான். அவ ஒரு சீர்வரிசையும் கொண்டுட்டு வரல இல்ல, அதான் அவள மருமக மாதிரி நினைக்காம வீட்டு வேலைக்காரி மாதிரி ஒவ்வொரு வேலையா செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏத்தாடி, அப்ப சின்ன பொண்ணு மாமியார் சரியான ஆளுதான். ஏக்கா, சின்ன பொண்ணுக்கு மாமியார் ரெண்டு மருமகளையும் நல்லா திராசுல நிறுத்தி எடை போட்டு வச்சிருக்காவல்ல. ஆமா சாந்தி, இப்படி எல்லாம் இருப்பவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. ஆமா, நேத்துக்கே நம்ம சுமதி வீட்டுக்கு வந்திருக்கா போலுக்க.
ஆமா பாட்டியோ, உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லிக்கிட்டு மாமியார் வீட்டுல இருந்து இங்க வந்து கிடக்கா பாத்துக்கிடுங்க.
இங்க பாரு, அவளை பத்தியும் சொல்லுது, நல்லா கேட்டுக்க. உன் பாத்திரம் பண்டம் எல்லாத்துலயும் உன் பேர் எழுதி வச்சிருக்கேல்ல. ஆமா பாட்டியோ, அவங்க அப்பா அவளுக்கு வாங்கி கொடுத்த எல்லா பாத்திரத்திலயும் அவ பேரை எழுதிதானே கொடுத்திருக்காரு. இங்க பாரு சின்ன பொண்ணே, எல்லா பொருளையும் பேர் எழுதிருக்கேன்னு அசால்ட்டா இருந்துறாத. இந்த பித்தளை தட்டு முட்டு ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து உன் பீரோல ஒளிச்சு வச்சிக்க. மவ கேட்கறதுக்கு முன்னாடியே அம்மாக்காரியே எல்லா பொருளையும் எடுத்து கொடுத்து அனுப்பிடுவா, பாத்துக்க.
ஏ பாட்டியோ, ஷாலினி என்கிட்ட அப்படிதான் சொன்னா பாத்துக்கிடுங்க.
பாத்தியா, அந்த பிள்ளை வந்த கொஞ்ச நாளே நல்லா உஷாராயிட்டா, எல்லாரையும் பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கா. நீ உள்ளூர்காரி, உன் மாமியார பத்தியும் உன் சம்மந்திகாரிய பத்தியும் தெரியும். ஆனாலும் நீ கொஞ்சம் உஷாரா இருந்துக்க, ஜாக்கிரதையா இருந்துக்க. சின்ன பொண்ணு, பீரோல வச்சு எல்லா பொருளையும் பூட்டி பீரோ சாவியை கையிலே வச்சுக்க.
ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரிதான் செய்யணும்.
சரி வாங்க, நம்ம இன்னும் இங்கே உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் அடுத்த ரவுண்ட்ஸுக்கு வந்துருவா அந்த கீதா. நம்ம போய் வேலையை பாப்போம். ஆமாக்கா, அப்புறம் நம்ம இந்த ஆபீசர் பதவியில இருந்து நம்மள எடுத்துருவாள்ல. இனி ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இனி அடுத்தது நான் தான் ஆபீசர் ஆகலாம்னு இருக்கேன். அப்படியே பாட்டியா, நீங்க ஆபீசர் ஆக போறீங்களா? ஆமா, இந்த கீதாவுக்கு சீட்டை கிழிச்சு அனுப்பிட்டு நான் ஆபீசர் ஆயிரலாம்னு பாக்கேன். மீனாட்சி பாட்டியா, அப்ப எங்களுக்கு ஒரு கவலையும் இல்ல. ஆமாட்டியா, நீங்க எல்லாரும் வேலைக்கு வந்து இப்படி மரத்து மூட்டுல உட்கார்ந்து பாடு பேசினா மட்டும் போதும், வாரமான சம்பளத்தை நானே கொடுத்துருவேன். பாட்டியா, அப்ப நீங்க ஆபீசர் ஆவறதுக்கு எங்க ஓட்டு எல்லாம் உங்களுக்கு தான். பாட்டியா, ஆபீசர் ஆவலாம், முதல்ல இப்ப உள்ள வேலையை போய் பாப்போம். இல்லன்னா அந்த கீதா இப்ப உள்ள நம்ம சீட்டையும் கிழிச்சு போடுவா. ஆமா ஆமா, அந்த புளித்தண்ணி துவையலே செஞ்சாலும் செஞ்சு போடுவா. வாங்கடியா போவோம். கீதாவுக்கு நல்ல பேரு புளித்தண்ணி துவையலு.